கடந்த சில மாதங்களா வந்து தங்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து எல்லார் மனசுலயும் ஓடிட்டு இருக்கு. எப்படி நம்ம நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நகை சேர்த்து வைப்போம், எப்படி நம்ம நகை போட போறோம், இவ்வளோ ரூபாய் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மனதிலையும் வந்து ஒரு நடுத்தர மக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் ரொம்ப ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தங்கம் இருக்கு. இந்த தங்கம் கடந்த சில மாதங்களாவே ஏறுமுகத்தோட இருந்துட்டு இருக்கு. இந்த ஏறுமுகத்தோட இருக்க தங்கம் இப்போ இன்னைக்கு கரண்டா பாத்தீங்கன்னா 77,000 கிட்டத்தட்ட தொட்டுருச்சு. அந்த மாதிரி தான் வந்து ஒரு சவரன் தங்கத்தோட விலை இருக்கு. இதுக்காக ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியா இருக்கக்கூடிய இந்த தங்கத்தை ஏழை எளிய மக்களும் வாங்கி அனுபவிக்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நம்ம நார்மலா வாங்கக்கூடிய தங்கம் வந்து 22 கேரட் வாங்குவோம். பியூர் தங்கம் வந்து 24 கேரட். நம்ம வாங்கக்கூடிய தங்கத்துல 22 கேரட் 91 பாயிண்ட் சம்திங் வந்து தங்கம் இருக்கும். மீதி வந்து தாமிரம், செம்பு இந்த மாதிரி கலந்துருப்பாங்க. 18 கேரட் இருக்கு, 14 கேரட் இருக்கு. இதுல எல்லாத்துலயுமே வந்து தங்கத்துடைய அளவு வந்து கம்மியா இருக்கும். மீதி உள்ள தாமிரம், அந்த காப்பர், செம்பு, சில்வர் இந்த மாதிரி பொருட்கள் வந்து அதிகமா இருக்கும். அதனால தங்கத்தினுடைய விலை 77,000 வந்ததுனால கண்டிப்பா ஏழை மக்களால வந்து வாங்கி போட முடியாது. அது அவங்களுக்கு கனவாகவே இருக்கக்கூடாது. அவங்களும் வாங்கி இதை அனுபவிக்கணும், அவங்களும் இந்த ஆசபாசங்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு ஒரு முடிவு பண்ணி 9 கேரட்ல வந்து நகையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு சவரன் நகை 9 கேரட்ல வெறும் 32,000 ரூபாய் மட்டும்தான். 77,000 ரூபாய் விற்கக்கூடிய நகையில 9 கேரட் நகை வந்து 32,000. இதுக்கு மக்கள் மத்தியில பல கேள்விகள் வந்திருந்து. ஏழை எளிய மக்கள் நகையை வாங்குறது போட்டு அழகு பார்க்கறதுக்காகவோ ஆடம்பரத்திற்காகவோ கிடையாது. அவசர காலத்துல அடகு வைத்து காசு எடுக்கிறதுக்காக தான் வாங்குறாங்க. இந்த 9 கேரட் நகையை வந்து அடகு வைக்க முடியுமா, விற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க மக்கள். மத்திய அரசு இந்த விஷயத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாச்சு. வந்துட்டு ஹால்மார்க் முத்திரையிடப்பட்ட நகைகள் மட்டுமே தான் வந்து அடகு வைக்கிற இடங்கள்லயும் சரி கடைகள் எல்லாம் விற்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. அது இப்ப நடைமுறைக்கு இருக்கு. ஆனா அந்த 9 கேரட் நகைக்கும் ஹால்மார்க் முத்திரையிடப்படுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முத்திரையிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 9 கேரட் நகையை வந்து விற்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா விற்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 9 கேரட் நகையை அடகு வைக்கலாம்னா கண்டிப்பா அடகு வைக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 22 கேரட் நம்ம அடகு வைக்கும் போது அதுக்கு அதை வந்து செக் பண்ணுவாங்க. அங்க இருக்கக்கூடிய நகையை பார்க்கக்கூடியவர், அந்த ஆசாரி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து செக் பண்ணுவாரு. அது வந்து என்ன கேரட்ல இருக்கு, அது பியூர் கோல்டா இல்ல வந்து 22 கேரட்டா 18 கேரட்டான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஹால்மார்க் முத்திரை இருக்கான்லாம் செக் பண்ணுவாங்க. இப்படி இந்த 9 கேரட் நகையையும் செக் பண்ணி அதுக்கு என்ன அமௌண்ட் கொடுக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சொல்லியிருக்கு. இந்த கேள்வி மக்களிடையே பெரும் ஒரு இதை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்து இது வந்து விற்க முடியுமா அடகு வைக்க முடியுமான்ட்டு அந்த கேள்விக்கு ஒரு நல்ல பதில் கொடுத்திருக்காங்க மத்திய அரசு.